சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன் முன்னால் காண்பித்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற செய்வினையை பற்றியது. இந்த செய்வினை அதிகமாக பாதித்தது உன்னுடைய மூளை. அது உன்னுடைய மூளையை சலைவை செய்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, உன்னை பார்ப்பதற்கே உன் அப்பா எனக்கு அத்தனை பாவமாக இருக்கின்றது. அப்பா, நீ என் மீது பாவப்பட்டா கொண்டிருக்கின்றாய். எனக்கு அதிலிருந்து நீ விடுதலை கொடுப்பதை விட்டு விட்டு என்னை பார்த்து பாவம் பார்த்து கொண்டிருந்தால் நான் எப்படி இதிலிருந்து மீண்டு வருவது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ சொல்வது உண்மைதான். நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு விஷயம் உனக்கு நினைவிருக்கிறதா? ஒரு செய்வினையானது ஒருவரை நெருங்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்கள் மட்டுமே காரணமாக இருக்க முடியும். தெய்வத்தின் துணை, குல தெய்வத்தின் துணை என்று அவர்களை சுற்றி எப்பொழுதும் தெய்வமுடன் இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையை மீட்டெடுக்க முடியும். என் அன்பு குழந்தையே, அதையும் தாண்டி ஒருவருக்கு பிரச்சனைகள் வருகிறது என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று கவனிக்க வேண்டும். நிச்சயமாக இதனை என்னவென்று யோசிக்க வேண்டும் அல்லவா? என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் நினைத்து கலங்காமல் நமக்கு நடக்கும் விஷயங்களை நாம் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனையுமே உனக்கு தெளிவாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன் சாயப்பா என்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு மிக முக்கியமான காரணங்கள் உண்டு. இப்படி ஒரு செய்வினை இந்த அளவிற்கு உன்னை நெருங்கி இருப்பதற்கு நீதான் காரணம் என்பதைத்தான் உன் அப்பா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் நீ கடந்து வர வேண்டும், இதையெல்லாம் நீ தாண்டி வர வேண்டும். இதுவெல்லாம் நடப்பதற்கு முழுக்க முழுக்க நீ காரணமாக இருக்கும் பொழுது அந்த காரணத்தை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். அப்பா சொல்லத்தான் முடியும், அதை செய்வது உன்னுடைய பொறுப்பல்லவா? நான் என்ன நடக்கிறது, எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தி விட முடியும். அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய முழுக்க முழுக்க பொறுப்பானது உன் கைகளில் இருக்கின்றது. அப்படி நீ அதிலிருந்து மீண்டு வர பழகினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து உனக்கு ஒரு சரியான தெளிவு கிடைக்கும். இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு என்னவென்று புரியும். உன்னை சுற்றிலும் நான் முழுமையாக உன்னை தேடி எல்லாவற்றையுமே உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த சாயப்பா தன்னுடைய குழந்தைகள் ஒரு பொழுதும் கைவிட எண்ணியது கிடையாது. சாயப்பாவுடன் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற எல்லா கஷ்டங்களிலும் இருந்தும் நான் உன்னை மீட்டு கொண்டு தான் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து நீ வருந்தாமல் அப்பா சொல்லக்கூடிய காரியத்தில் இருக்கின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் எதனாலும் எந்த விஷயமானாலும் என் குழந்தை ஒரு பொழுதும் விட்டுவிட நினைப்பதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் காயங்களையும் என் குழந்தை சுமந்திருக்கும் பொழுது இப்படி உன்னுடைய மூளையையே நீ பாதிப்படைய செய்திருக்கிறாய் என்னும் பொழுது நான் உனக்கு என்னவென்று அதனை சொல்லிவிடத்தானே வேண்டும். இது போன்ற பாதிப்புகள் எல்லாம் யாருக்கும் இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் உனக்கு வந்தது உன்னால் என்பதனால் நானும் சற்று வேடிக்கை பார்க்கத்தான் நினைத்து விட்டேன். ஆனால் நான் கொஞ்சம் அசந்த நேரம் அது உன்னுடைய ஒட்டுமொத்த மூளையையும் பாதித்து விட்டது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர வேண்டும். உன்னை சுற்றி நான் வருவதற்கான காரணங்களையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை. காரணமில்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்கவில்லை. உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை ஒரு விஷயத்தை நடத்துகிறது என்னும் பொழுது அதில் நம்முடைய தெளிவு முழுமையாக இருந்துவிட்டது என்றால் அந்த இடத்தில் அந்த பிரச்சனைகளை நீ என்றோ தவித்திருப்பாய். ஆனால் இதையெல்லாம் தவிர்க்க முடியாமல், இதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள முடியாமல் ஒவ்வொரு முறையுமே நீ சந்திக்கின்ற பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது அது எனக்குள் அத்தனை மனவேதனைகளை தருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் அத்தனையும் நீங்குவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் நான் உருவாக்கி தருகின்றேன். இதையெல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குள் தெளிவுபடுத்தி கொண்டே இருந்தாயானால் நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று கண்டுபிடித்து விடுவாய். உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து விடுவாய். உனக்காக எப்பொழுதுமே இந்த அப்பாவின் முன் நின்று செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே உனக்கு இனி என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராத சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கும், ஆனால் அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் யோசித்து நாம் வருந்தி கொண்டிருந்தோமானால் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் பல நடக்காமல் போய்விடும். நம்மை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை நம்மால் இந்த வாழ்க்கையில் உணர முடியாமல் போய்விடும். எதுவென்றாலும் நாம் ஆசைப்படுவது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கென கிடைக்கக்கூடியது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் ஒவ்வொரு நிலையிலும் இருந்து நீ விரும்பியதை உனக்கு நிச்சயமாக பெற்றுவிட முடியும் என்பதைத்தான் நீ கண்டு கொள்வாய். எத்தனையோ முறை என் குழந்தைப்பட்ட பாடுகளை எல்லாம் கண்டு நான் மனம் வருந்தி நிற்கின்றேன், மனம் நொந்து போய் இருக்கின்றேன். என் குழந்தை இப்படியெல்லாம் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முடிவை எடுப்பதற்கு இத்தனை திணறுகிறது, எந்த ஒரு விஷயத்திலும் முடிவை கண்டு இத்தனை பதறுகிறது என்று நானும் யோசித்திருக்கின்றேன். ஆனால் அதன் பிறகு எனக்கு புரிந்தது, உன்னை இந்த அளவிற்கு ஆட்டி வைத்தது இன்றில்லை. இதெல்லாம் கூட மறந்து விடுங்கள். உங்களுடைய அதாவது இப்பொழுது உன்னை விட்டு நீங்கி இருக்கிறதா என்று கேட்டால், இந்த செய்வினை உன்னை விட்டு நீங்கி இருக்கிறதா என்று கேட்டால் ஒரு துளி அளவு கூட இது உன்னை விட்டு விலகவில்லை. ஒரு துளி அளவு கூட இது உன்னை விட்டு விலக நிற்கவில்லை. அப்படி இருக்கும்பொழுது இதை எப்படி நாம் சரியாக விட்டது என்று எளிதில் சொல்லிவிட முடியும். இதற்கான தீர்வு ஒன்றை இந்த வாழ்க்கையில் உனக்கென கொடுக்க வேண்டும். இதற்கான விஷயம் ஒன்றினை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு உணர்த்திவிட வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற நேரங்களை எப்பொழுதும் நீ தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் நான் உனக்கு தருவதை எல்லாமே நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளவும் வேண்டும். நம்மை ஆட்டி படைக்கின்ற விஷயம் என்ன, நமக்குள் இந்த விஷயம் வந்து நுழைவதற்கு என்ன காரணம் என்பதனையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எளிதில் நமக்கு ஒன்றை நடத்தி விட்டார்கள் அல்லவா? மிக சுலபமாக ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் தந்து விட்டார்கள் அல்லவா? அப்படியானால் இதற்கான காரணம் உனக்கு இனிமேலும் புரியவில்லை என்றால் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுப்பது மிகவும் கடினம். இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவது என்பது ஒன்றும் அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. முழுமையான சிந்தனைகளோடு நீ இதுவரையிலும் பல முடிவுகளை சரியாக எடுத்திருக்கின்றாய். ஏன் மற்றவர்களுக்கு கூட நீ அறிவுரை சொல்லி இருக்கின்றாய். உன்னிடம் இருந்து எத்தனையோ விஷயங்களை உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கற்றுக்கொண்ட மனிதர்களை இப்பொழுது உனக்கு அறிவுரை சொல்லும்படி நீ நடந்து கொள்கிறாய் என்றால் இது நிச்சயமாக நீ கவனிக்க வேண்டிய விஷயம். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ மீட்டெடுக்க வேண்டிய நேரம். உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து தந்திட்டாலும், உனக்காக எந்த விஷயங்களையெல்லாம் நான் உன் கைகளில் கொடுத்துட்டாலும், என் குழந்தை நீ அந்த இடத்தில் எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமே உன்னை எப்பொழுதுமே கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மனத்தெளிவை கொடுத்து கொண்டே உனக்குள் நம்பிக்கையை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? இனி என் குழந்தை யோசிப்பது போல உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ தெளிவில் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை முறை நீ பட்ட காயங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் உனக்கு விடுதலை கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் உனக்கு மேலும் மேலும் துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நானும் கண்டு கொண்டேன். இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி என் குழந்தை நீ பதறுவதையெல்லாம் தவிர்த்து உனக்கு நடந்ததையெல்லாம் நல்லதுக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உன்னை நீ தயாராக வைத்திரு. உன்னை நான் எப்பொழுதுமே சரியாகத்தான் வழி நடத்துகிறேன் என்பதை நிச்சயமாக நான் அறிவேன். அதுபோல நீயும் உன்னை இந்த சாயப்பா சரியாகத்தான் வழி நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அதற்கு ஏற்றது போல உன்னையும் நீ சரி செய்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி எதற்காகவும் நீ வருந்தி நிற்க வேண்டாம், எதற்காகவும் நீ கலங்கி தவிர்க்க வேண்டாம். உன்னை சுற்றி வந்து இத்தனை பிரச்சனைகளை உனக்கு கொடுத்து உன்னை வேதனைப்படுத்திய இந்த விஷயங்களை எல்லாம் நான் ஒரு நொடியில் தவிர்க்கத்தான் வேண்டும். ஒரு நொடியில் இதிலிருந்து நாம் மீண்டு வரக்கூடிய முயற்சிகளை உடனடியாக எடுத்துவிடத்தான் வேண்டும். மேலும் மேலும் இப்படி நீ இருந்து கொண்டிருப்பாயானால் உனக்கு துன்பங்களும் காயங்களும் சூழ்ச்சிகளும் மேலும் வந்து உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த அப்பாவினுடைய உன்னை அன்பு உன்னை வாழ்க்கையில் எந்த அளவில் எந்த இடத்தில் கொண்டு சேர்க்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள நினைப்பது உண்மை என்றால் நிச்சயமாக உனக்கு பல விதங்களில் நீ விரும்புகின்ற நன்மைகளும் நம்பிக்கைகளும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.
பல விதங்களில் நீ ஆசைப்படுகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு தெளிவாக கிடைத்து கொண்டே இருக்கும். நல்ல நேரம் ஒருவருக்கு எப்பொழுது என்று நாம் யோசிக்கின்றோம் தெரியுமா? நம்மை சுற்றி நல்ல மனிதர்கள் இருந்தால் அதுதான் நல்ல நேரம். நம்மை சுற்றி உண்மையானவர்கள் இருந்தால் அதற்கு பேர்தான் நல்ல நேரம். நம்மை சுற்றி யார் ஒருவர் நமக்கு சரியான விஷயங்கள் புரிய வைக்கிறாரோ அதற்கு பெயர்தான் நல்ல நேரம். நாம் நம்மை சுற்றி தீய மனிதர்களையும் தீய எண்ணங்கள் கொண்டவர்களையும் நாம் சுற்றி வைத்து கொண்டிருந்தோமானால் இந்த நல்ல மனிதர்கள் நாம் எங்கு போய் தேடுவது என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுவெல்லாம் எங்கே நமக்கு கிடைக்கும் என்பதனை உனக்கு என்ன என்பதனை சரியாக புரிய வைத்துவிடும். சாயப்பா சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை கவனித்துப் பார். சில காலமாகத்தான் உனக்குள் இந்த மாற்றங்கள் அப்படியானால் உன்னோடு பேசுகின்றவர்களுக்கு சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமான மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் தந்திருக்கிறது. உனக்கு என்னவெல்லாம் நடத்திருக்கிறதோ, எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக நடத்திவிட வேண்டும். ஆனால் நீ கொண்டு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு கிடைக்காத அளவிற்கு பல மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு கிடைக்காத அளவிற்கு பல விஷயங்களை என்னவென்று சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை, நீ இனிமேல் இதையெல்லாம் கொஞ்சமாவது யோசித்து பார்த்து இருந்தாயானால் உனக்குள் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு எல்லாம் என்ன காரணம் என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டிருப்பாய். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகின்றது. உன் சாயப்பா உனக்குள் இருந்து உன்னை நான் நல்வழிப்படுத்துகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.